பைபிள்லயே ரொம்ப ஆச்சரியமான அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குன்னா அது தானியேல் புத்தகத்துல வர்ற இந்த 70 வார தீர்க்க தரிசனம் தான். இது ஏதோ ஒரு பழங்கால எழுத்து மட்டும் இல்ல, இது ஒரு பிரம்மாண்டமான தெய்வீக கால அட்டவணனே சொல்லலாம். வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாம சேர்ந்து பார்க்கலாம்.
முதல்ல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு புத்தகம் மனுஷங்களோட வரலாற்றோட முடிவையே கணிக்க முடியுமா? இந்த கேள்விதான் டேனியலோட தீர்க்க தரிசனத்தோட மையப்புள்ளியா இருக்கு. ஏன்னா இது வெறும் பழங்கதைய மட்டும் சொல்லல, நம்மளோட எதிர்காலத்தை பத்தியும் பேசுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இதோ, இதுதான் அந்த தீர்க்க தரிசனத்தோட மையப்புள்ளி. யோசிச்சு பாருங்க, இதோட நோக்கம் எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு. பாவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுல இருந்து என்றென்றைக்குமான ஒரு நீதியை கொண்டு வரது வரைக்கும் இது ஒரு பெரிய தெய்வீக திட்டத்தோட டைம்லைன் மாதிரி இருக்கு.
சரி, இது கொஞ்சம் சிக்கலா இருக்கிற மாதிரி தோணலாம். அதனால இத நாம 5 பகுதிய பிரிச்சு சுலபமா புரிஞ்சுக்க போறோம். முதல்ல இது என்ன மாதிரியான கவுண்டவுன்னு பாப்போம். அப்புறம் முதல் 69 வாரங்கள், அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவேளை, நாலாவதா அந்த கடைசி வாரம், கடைசியா இதோட ஒட்டுமொத்த இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒரு தீர்க்கதரிசன கவுண்டவுன். இந்த 70 வாரங்களை ஒரு பெரிய தெய்வீக கவுண்டவுன் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட இலக்க நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற ஒரு கடிகாரம். ஆனா இது பல முக்கியமான பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு.
இதோட அமைப்பு ரொம்பவே சிம்பிள். மொத்தமா 70 வாரங்கள். இத 3 கட்டமா பிரிச்சிருக்காங்க. முதல் கட்டம் 7 வாரம், ரெண்டாவது கட்டம் 62 வாரம், அப்புறம் கடைசி கட்டம் ஒரு வாரம். இந்த 3 பிரிவுகள் தான் நடக்க போற முக்கியமான சம்பவங்களை வரிசைப்படுத்துது.
இப்போ ஸ்கிரீன்ல தெரியிற இந்த டேபிள பாருங்க. இதுதான் அந்த முழு தீர்க்க தரிசனத்தோட ஒரு சிம்பிளான சார்ட். ஒவ்வொரு காலகட்டமும் எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடியுதுன்னு இது தெளிவா காட்டுது. இந்த டேபிள் மட்டும் உங்க மனசுல இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் நான் சொல்ல போறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும்.
ஓகே, இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. முதல் 69 வாரங்கள்ல என்ன நடந்ததுன்னு இப்போ விரிவா பார்க்கலாம். அதாவது அந்த 7 வாரமும் 62 வாரமும் சேர்ந்த காலகட்டம். இந்த 69 வாரங்களோட டைம்லைன் எப்படி போகுதுன்னா, முதல்ல எருசலேம் நகரத்தை திரும்பவும் கட்டுறதுக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கப்படுது. அங்கிருந்து தான் இந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. முதல் 7 வாரங்கள்ல அந்த நகரம் திரும்பவும் கட்டப்படுது. அதுக்கப்புறம் வர்ற 62 வாரங்களோட முடிவுல அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அதாவது மெசியா வர்றார். ஆனா இங்கேதான் ஒரு பெரிய கேள்வி வருது. அந்த 69 வாரங்கள் கரெக்டா எப்ப முடிஞ்சது? அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் வந்த தருணம்னு எதை சொல்றாங்க? இத பத்தி 2 அலகலகு கருத்துகள் இருக்கு. இங்கேதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. ஒரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இயேசு ஞானஸ்நானம் எடுத்தப்போதான் அந்த 69 வாரங்கள் முடிஞ்சது. ஏன்னா அப்போதான் அவர் பரிசுத்த ஆவியால அபிஷேகம் செய்யப்பட்டார்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு, இல்ல இல்ல, அவர் சிலுவையில அறையப்பட்டதுதான் அந்த கடைசி புள்ளி. ஏன்னா தீர்க்க தரிசனத்துல அவர் சங்கரிக்கப்படுவார்னு சொல்லப்பட்டிருக்குன்னு வாவிடுறாங்க. ரெண்டு கருத்துக்களுக்குமே பைபிள்ல ஆதாரம் இருக்கிறதா சொல்றாங்க.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இதுக்கு பேரு பெரிய இடைவேளை. ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கான்செப்ட் இது. அதாவது அந்த தீர்க்க தரிசன கடிகாரத்துல 69 வாரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கடைசி ஒரு வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு பெரிய கேப் இருக்கு.
இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அந்த தீர்க்க தரிசன கடிகாரத்துல பாஸ் பட்டன் அழுத்தின மாதிரி ஒரு காலகட்டம். 69 வாரங்கள் முடிஞ்சிருச்சு, ஆனா கடைசி வாரமான 70வது வாரம் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. நிறைய பேர் என்ன நம்புறாங்கன்னா, நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறதே இந்த இடைப்பட்ட காலத்துல தான்.
மூலத்தோட அடிப்படையில இந்த இடைவெளிதான் நம்மளோட திருச்சபை காலம். அதாவது விசுவாசிகளை இல்லனா முதற் பலன்களை சேகரிக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் டைம் இது. அதனாலதான் அந்த தீர்க்கதரிசன கடிகாரம் இப்போதைக்கு நின்னு போயிருக்கு.
சரி, இப்போ நாம எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த கடைசி வாரத்துக்குள்ள நுழைய போறோம். பகுதி 4, இறுதி தீர்க்க தரிசன வாரம்.
இந்த கடைசி ஒரு வாரம் அப்படிங்கறது ஏதோ சும்மா சொல்றதில்ல. இது கரெக்டா 7 வருஷ காலத்தை குறிக்குது. நம்ம வரலாற்றோட கடைசி கட்டத்துல நடக்க போற எல்லா முக்கியமான சம்பவங்களும் இந்த 7 வருஷத்துக்குள்ளதான் நடக்கும்னு சொல்லப்படுது.
இந்த 7 வருஷத்துல 3 முக்கியமான விஷயங்கள் நடக்கும். முதல்ல, ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் நிறைய பேரோட ஒரு ஒப்பந்தம் செய்யறதன் மூலமா இந்த காலகட்டம் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சரியா பாதி வழியில, அதாவது 3 வருஷம் கழிச்சு பலிகள் எல்லாம் நிறுத்தப்படும். கடைசியா இந்த 7 வருஷத்தோட முடிவுல கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை நடக்கும். அதோட இந்த காலகட்டம் முடிவுக்கு வரும்.
சரி, இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். பகுதி 5, தீர்க்க தரிசனத்தின் இறுதி இலக்கு. மொத்தத்துல இந்த 70 வார தீர்க்க தரிசனத்தோட அல்டிமேட் கோல் என்ன? இந்த மொத்த கவுண்டவுனும் சும்மா நடக்கல, இது ஒரு பெரிய முடிவு நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த கடைசி வாரம் முடியும் போது ஒரு பெரிய தெய்வீக திட்டம் நிறைவேறுது. இது வெறும் ஒரு கேலண்டர் கணக்கில்ல, இது ஒரு பெரிய திட்டத்தோட நிறைவேறுதல்.
இந்த தீர்க்க தரிசனத்தோட நோக்கம் என்னன்னு நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த வசனமே சொல்லுது. இங்க பாருங்க, 6 முக்கியமான இலக்குகள் இருக்கு. பாவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுல இருந்து அக்கிரமத்துக்காக பரிகாரம் செய்யறது, அப்புறம் நித்தியமான நீதிய கொண்டு வர்றது வரைக்கும் இந்த 6 இலக்குகளும் அந்த 70 வாரங்கள் முடியும் போது நிறைவேறும்னு இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுது.
அப்போ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 70 வாரங்கள் முடியும் போது நம்மோட மனித வரலாறு முடிவுக்கு வந்து 1000 வருஷ அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு புதிய சகாப்தம் தொடங்கும்னு சொல்லப்படுது. இது எவ்வளவு பெரிய மாற்றம் பாருங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த தீர்க்க தரிசனம், இந்த காலவரிசை, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இது வெறும் ஒரு பழைய கதை தானா, இல்ல நம்ம எதிர்காலத்துக்கான ஒரு வரைபடமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?